ஓம் ஹரித்வம் சுக்லாம் வரதரமேஷம் சசிவர்ணம் சர்வகுணோபசாந்தயே துரௌபதாம் தேவ க்ஷமாதயமாம் சுவேதௌ ஓம் ஓம் பூர்வஸ்வதஸ்ய வதன்யம் பர்கோ தேவேச ధియో న ప్రచోదయాత్. ஓம் அகிலாண்ட கோடி.
దేవును అస్కిదంగా నమస్కార Sourashtra Dinesh Babu ಹಿಂದಾವಿ ಅವರ ದ್ರೌಪದಿ ದೌರ கட்டின் தௌர மனன் தெல்ல முதுல்லா தின்னு ಹಿಂದಾವಿ பிரமாதங்கனவி பந்தடி மூணும் கீட் சங்காடி ஹனுமங்கெரினு ಅವರ Kannan O R Kannan sir ಅವರ secondary school H M sir ತೇನು ಗೀತ್ ಹನುಮಂಕೆರಿ ಥೊಬಿನು ದೇವ ವಿಂದ ಉಲಾ ವೀಧಿ ಅವಲೇಸ வேன் பிரமாதங்கனவி ಇಲ್ಲ ಹೊಸು ಹೊಸು ಚಲರಸಿ வேன் ஜுக்கு சந்தோஷ ಕೊಂಕಿದಂಗ ಕಲಾರಣಿ ಎಲ್ಲೇ ಕಲನ ಮನತ ಉಚಿಸ್ ಎಲ್ಲ ವೀಡಿಯಾವಿ ಮೀಂದ ಏಕೈಕರಿಯ ದೆಸುದನ್ನು ಉಂಟೊಂಡ ದಿನುಮು ಉಂಟೊಂಡ ರೂಪು ದೇವು ಅವರಸಿ ಉಲಾ ವೀಧಿ ಅವಿನು ಫ್ರೀ ಚ ಕಟ್ಟಿದವರ ಜೀನು ತೆಡು ಎಗೆ ಕೆರರಸಿ ತೆಲ್ಲ ಮಾದರಿ ಹಿಂದ ಪ್ರಮಾದಂಗನ್ ಓ ಆರ್ ಕಣ್ಣನ್ ಸಾರ್ ಟೀಮ್ ಅವಿ ಏನು ಗೀತ್ ಗೌರಾಸಿ ಇಕ್ಕ ಜೋರ್ ಮೆದ್ದಲು ತೆಲ ತಪೇಲ ಕೋಣ ವೌಜರಾತ ತೆಲ I S ಅವ ಮಲ್ಟಿಯ ಅಸ್ಕಿಯ ಹ್ಯಾಂಡಲ್ ಕರಾಸ್ತೇನು ಪ್ರಮಾದಂಗನ್ ಅವಿ ಎಗೆಗೆರಾಸಿ ಜೊಕ್ಕು ಸಂತೋಷು ಘಡಿ ಸಂಗುಣ ಪಚನ ಪಾ ಕಾಯಿ ಟಿ ಎಮ್ ಎಸ್ ಬವಾ ಘಡಿ ಚರವಿ ಹೆಡನ್ ಸಾರು ಓ ಆರ್ ಕಣ್ಣನ್ ಸಾರು ಮಲ್ಟಿ ಟ್ಯಾಲೆಂಟೆಡ್ ಅಸ್ಕಿದನು ಮೇನ್ಗನವಿ ಆತ ಪಸ್ಕಟ್ ವೌಜಾರಿಗೆ ತೆಲ ಕಳಂಗನುಗ ಅಮೇವಿ ಜೊಕ್ಕು ಅವಿ ಎಗೆಗೆನ್ನ ಕಾಮ್ನದಿ ಇಕ್ಕ ಶ್ರಮ ಪಡಿನು ಉಂಡ ಉಂಡ ಕಾಮ್ ಅವಿ ಕೆರರಿಯ ಬೆಲಿ ಪ್ರಮಾದಂಗನ್ ಇಲ್ಲ ಭವ ವಜೋರಿ ಸವ ಇಲ್ಲ ಮಾದಿರಿ ಅಸ್ಕಿ ಕಲೆಂಗನು ಅಮಿ ಪಸ್ಕಟ್ ಸದ ಕಲೆಂಗನು ಅಮಿ ಮುಲ್ಲವಿ ಮರ್ಯಾದ್ ಎಗೆಗೆನ್ನ ಅಮಿ ತೆಂಗ ಅಸ್ಕಿದನು ಅವಿ ಇಕ್ಕ ರಸಂಜರ ಸವ ಲಪರ ಉಂಡ ಬುಣ ಪಚ ಇಂದ ಹನುಮಂಕೆರಿನು ನ ಮುಲ್ಲದನ್ನು ಹನುಮಂಗೆ ರಾಸಿ ಅದ ದೇವ ಅವರೇ ಘೆಂಡ ಔಡರಿಯ ಅತ್ತ ಸೆಂಗನ್ ದೇವ್ ಅವಿ ಕೋಣ ಅವರ ಬಳ್ಳಿ ಅವರ ರಾಸಿ ಹಿಂದಕ್ಕಾಯಿ ಹೇಗೆ ಮನತ ಆಮಿ ಸೆಂಗನು.
உறவாக வருவது யாவும் வரவாக. ஹரி நாராயணா முரளிதரா.
சமூகமும் மென்கேனோகு நமஸ்கார் கல்லறிய. மீ அபின்னு சௌராஷ்டிரா தர்மராஜ சபை மனத்தை துரௌபதி அம்மன் தஹராமு தலைவர் கன்சத்தை மொர்னாவ் ஜே டி ஹரிராம். ಇಲ್ಲ ದಹರಾಮ್ ಅಭಿನು கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு வருஷலங்கு தஹராம் இகை செல்ல சேர்த்தே அத்த அறுபத்தி ஏழாவது ஆண்டு பிரம்மோற்சவம் சலஞ்சாரிய. ஹிந்தாவின்னு ஸ்தம்ப பூஜை சலரிய. சுந்தரி சொந்த வீட்டாகு ஏழு மணிக்கு அபின்னு தேவ் சுட்டு ஜாரிய. தேவ் கொங்கு சுட்டு ஜாரிய மெனதி தெற்கு மாரட்டி வீதி, தெற்கு மாரட்டி வீதி நேராக பந்தடி ஒம்பது பிரி, பந்தடி ஒம்பது நேராக பால்மார் குறுக்கு தெரு, பால்மார் குறுக்கு தெரு பந்தடி அஞ்சு, பந்தடி அஞ்சு ஜேடின்னு தெங்குரி பந் பந்தடி குறுக்கு தெரும் ஜேடி, பந்தடி குறுக்கு தெரும் பந்தடி மூணாவது தெரும் ஜீலி பழையபடி வெளி வீதி மவுடரிய வெளி வீதி வாடாவி இசோ சுட்டு அவின்னு பிரி பழையபடி தவறாவி செல்டறிய. அத்த சலஞ்சாரி தின்னால் மொத்தம் மொத்தம் ப இல்லை பிரம்மோற்சவம் அவின்னு பதினஞ்சு நாள். ஆனால் பத்து நாள் அவின்னு தேவ் சோழபார்க்கின் பில்டாகும் வீதி புலா ஜிலே சேர்த்தே ஒக்கதுன்னு ஒக்க வாகனம் வீதி புலா ஜிலே சேர்த்தே ஒண்டதி கேப் சொட்டின்னு பதினோராம் நாள் திருநாளுக்கு அவின்னு நேராக சௌராஷ்டிரா ஹைஸ்கூல் அவின்னு மல்லில் திருநாள் மலரி மிக பிரம்மாண்டங்கம் சலையி ஆயிரக்கணக்கான மென்கான் அவனும் தில்ல முட்டை திருநாள் மாதிரி லகையி உண்ட வீல்டாக அவின்னு ஏழு மணி ஹனுமங்கேரின்னு ஒம்பது மணி முசையி வேன் காண கண் கொள்ளா கொள்ளா காட்சி மென மாதிரி வெளி சிங்கார்க்கன் லகையி தில்ல திருநாள் மணி அஸ்கின் அவி கலந்துலுவோ.
మీ ஐம்பது வருஷம் నుండి காம் தவறாம் ஐயா காம் கெல்லே மறுநாள் குருநாதன் வாழா விஜயன் குருநாதன் மறுநாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாவது வருஷம் வாழ பாவன ராமகிருஷ்ண பாகவதர் தெனு அவின்னு தவறை ஸ்தாபனம் கரையா ஸ்தாபனம் கரி வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிரம்மோற்சவம் அக்னி வசந்த விசந்தம் செல்ல செல்ல ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிரம்மோற்சவம் ஹர்மம் ஹீரியா பிரம்மோற்சவம் ஹர்மம் ஹீத்தவரி ஹர்மம் பதினஞ்சு நாள் எங்கு பிரதர்சனம் கரியணும் சுற்று அவரிய பன்னெண்டாவது நாள் சௌராஷ்டிரா ஸ்கூல் மைதானமும் பூக்குழி உற்சவம் ஜலாரியா. அக்னி வசந்தம் வீட்டை எட்டு மணிக்கு அக்னி வசந்தம் மல்லர் புத்தகரி அசதனம் தவறா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வருஷம் முதல்ல ஹரமோ நல்ல குடிசக ஹொத்திரிய தவறோ அதுக்கு எண்பத்தி நாலு கொள்ளாதோ அறுபத்தி ரெண்டு மொட்டை தவறாக பண்ணி சொக்க கும்பாபிஷேகம் சரி சொக்க விசேஷ செல்ல அவரியா. அடுத்து முதல்ல அம்மா விநாயகி விநாயகி பிர பிரதிஷ்டை கரையா தேவலாத அம்மா பிரதிஷ்டை கரி கும்பாபிஷேகம் கரியா. தேவலாத மகாகாளி தேவலா கமலக்கன்னி அம்மன் தேவலா சந்தோஷி மாதா அதாவது கீதா உபதேச கிருஷ்ணன் தெங்க பிரதிஷ்டை கரி விசேஷ செல்ல செல்ல தேவலாத நல்லமுடி அரவான் ஆஞ்சநேய மூர்த்தி பிரதிஷ்டை கரி அழக சன்னதி செல்ல தேவலாத நல்லமுடி அரவான் சன்னதி பிரதிஷ்டை செல்ல தேவலா குருவான் சன்னதி அழக செல்ல தேவலா மகா வீரபத்ர சுவாமி சன்னதி அழக செல்ல அதுக்கு சனீஸ்வர பகவான் சன்னதி அழக பிரதிஷ்டை கரி வேறு விமர்சனங்க செல்ல செல்ல தேவலாத மல்லா காவல் தேவதம் மகாகாளி தேவி முனீஸ்வர தேவதா லீலன பழசகிரி விசேஷ ஜல்லேஸ்வர காவல் தெய்வம் காவல் தெய்வம் சுப்பிரமணி சுப்ர மகாகாளி வீர முனீஸ்வர தேவதா.
ஏற்கனவே மீ தவரா விசேஷ பத்தி சங்கீத்திரிய பிரமோஷன் சல் பிரமோஷன் சல ரிவர் பூரா சங்கீத்திரிய அவர தவராம் காய் விசேஷ சேத்தை மெனதி தீனே ஏற்கனவே చల్లే సేతే చల్రియ అత్తంగుమణి చలై కాయ మెనది అమ్మజలు అభిను இசமாரி அபிను மோர வாழ்க்கை மேல மாதிரி எஸ்கிசே மோத்து காய்க்கு என்ன சோಡ್ಕೆ ತೊಂಬ ಮಿತೋ ಸೋಲ ಪ್ರಡುಸು ಮಿನ್ ಮೆನದಿ ತೆಲ ಅಮ್ಮಕ துருபதி அம்மா காய்க்கு என்னை ಕೆರೈ தெல்லே மாதிரி கொன்னி தவராம அபிನು குரு பகவான் அலக்க நீ இதெல்லாம் குரு பகவான் சொல் வெதிர் ஹிப்ரா வடின்னு இல்லை மாதிரி அபின்னு அவரை மாயிக்கு அபின்னு மோர பெடிக்கு அபின்னு கல கலம் ஹொராட் ஹோனா மீ ஆத்த ಹಳದು ಬಿಟ್ಟ ಪ್ರಟ್ಟರಿಯ ಮೋರ ಹೊರಾಡ್ ಹುಯ್ಯ ಮೋರ ಬೆಡಿ ಹೊರಾಡು ಈಸ್ಮೆ ತೋ ಸಂತಾನ ಕಾಪು ತೆಯ್ಯನು ಅರ್ಜನ ಕೆರಸು ಮೀನು ಮೆನದಿ ತೆಲ ಗುರು ಭಗವಾನ್ ಮೊನ್ನು ಥುವಿಯನು நாற்பத்தஞ்சு நாளும் நிச்சயம் தெ முடிவு கருதின்னு மேல மாய ஹொராட் கெத்தை அவங்கொண்டே ಎಲ್ಲೇ மாதிரி சனீஸ்வர பகவான் தெற்கு தெற்கு சாத்த மாதிரி சேர்த்தே தமிழ்நாடும் தீதடு சேர்த்தே ஒன்ட்டே அவின்னு அவர் கட்டிந்தாரம் சேர்த்தே தெற்கு ப- தெற்கு சி சாரிய அங்குண்டவின் சின்னமலம் சேர்த்தே அவரை சின்னமலம் சேர்த்தாட் அபிஷேக ஆராதனை சுழர் ஆறு மணி முஜ்ஜாய். ஆனால் அவர் கட்டிந்தாரம்மு கொப்பியும் அபிஷேக ஆராதனை சல்லேராய் இல்லை ஏழரை சனி அட்டமுத்து சனி பாதச்சனி மினிமம் அவரே சனி போராகு அபியடு அபியினும் அர்ச்சனைகளை நிவர்த்தி கில்டேஸ் மெனதி பலன் உண்ண கடை தெல தேவ அபியினும் ஜொக்கு கெடுதல் கண்ணாத்தகு தெக மனத்த உண்ட கைங்கரியம் காய்கண்ண கெத்தியசி மெனதி தன காய் பரிகாரம் உண்ணகன்னு தெல மகாம் கரகி அவோ அவர மென்கான பூர அவோ அபியினும் தெல அருளாசி கள்ளமின் மெனி துஜல் மெல்லறிய அவோ நிச்சயம் தெல சாலை பேக நமஸ்காரம்.